கமலஹாசன் ஐயாவை பொறுத்தவரை ஒரு நல்ல ஒரு நடிகர், எந்த மாற்று கருத்தும் இல்லை. கன்னி பேச்சு. ஆனா எங்க எல்லோருக்குமே வருத்தம் என்னன்னா, நம்முடைய நிதியமைச்சர் அம்மையார் அவர்கள் இன்னொருவர் பேசியதை குறிப்பிட்டு அவங்க இந்த மாதிரி பேசுறாங்க, அவங்க தமிழ் மொழிய நாகரிகமான மொழின்னு சொல்லல அப்படின்னு சொன்னதை திரு கமலஹாசன் அவர்கள் தவறாக புரிந்து கொண்டு அதை பேசுறது எங்களுக்கு எல்லாருக்குமே வருத்தம் தான். இது பாராளுமன்றத்துல அண்ணன் கமலஹாசன் அவர்களுடைய பார்வைக்கு இது சென்ற பிறகு நிச்சயமாக ஒரு தன்னை திருத்தி தான் தவறான புரிதலோடு திரு நிதியமைச்சர் அவர்களை பற்றி பேசியிருக்கோம் அப்படின்னு கமலஹாசன் ஐயா சொல்லுவாங்கிற நம்பிக்கை இருக்கு. மற்றபடி தமிழ்நாட்டுக்கு உழைக்க வேண்டும் என்று விரும்புகின்றார். ராஜ்யசபா உறுப்பினராக இருக்கிறாங்க. அதனால் நான் ரொம்ப அவர் மேல குற்றம் எதுவும் சுமத்த விரும்பல. அவருடைய ராஜ்யசபா பொறுப்பும் கூட நல்லா இருக்கட்டும். அதே நேரத்துல தவறுதலாக நடந்திருப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். அது கமலஹாசன் அவர்களுடைய கவனத்திற்கு சென்றிருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அடுத்த முறை பேசுவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது இந்த திருத்தத்தை அங்க பதிவு செய்வாங்க நாங்க நம்புறோம்.
தவெக தலைவர் விஜயை வந்து ஆரம்பத்துல இருந்தே ஊக்கமும் ஆதரவும் கொடுத்து அறிக்கை விட்டு சமீப காலமா உங்க பேச்சுல கடுமை தெரியுது.
எப்பொழுது இல்லைங்க, நான் எப்பொழுதுமே ஆக்கம் ஊக்கம் எப்பொழுதுமே புதிதாக வருபவர்களுக்கு எப்பவுமே இருக்கும். அரசியல் நாகரிகம் அப்படின்னு இருக்கு, லட்சுமண ரேகா இருக்கு, அது எல்லோரும் கடக்கக்கூடாது அப்படின்னு தான் சொன்னேன். மற்றபடி அவருடைய கட்சி அவருடைய கொள்கைங்கன்னா திரு விஜய் அவர்கள் மக்கள் முன்னாடி அதை வைக்கட்டும். நாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய கொள்கையை வைக்கிறோம், மக்கள் முடிவு செய்வாங்க.
சார், ஓபிஎஸ் பாஜக வச்சிருந்தார் ஓபிஎஸ்.
தப்பா நினைச்சுக்காதீங்க.
ஆனா இன்னைக்கு பாவம் தனித்து விடப்பட்டிருக்காரு.
ஆமா, யாரு தனித்தெல்லாம் விடலைங்கண்ணா, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். தேர்தலுக்கு இன்னும் நாள் இருக்கு, முழு முழு பிப்ரவரி இருக்கு, முழு மார்ச் இருக்கு, ஏப்ரல் இருக்கு, எங்கெல்லாம் போயிருவாங்க, எல்லாம்
உள்ள வருவாரா சார் மறுபடியும்?
சார், கல்வியில் சிறந்த மாநிலம் சார், கல்வியில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு, கவி சக்கரவர்த்தி பிறந்த மாநிலம் தமிழ்நாடு.
இங்கதான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் அண்ணன்லாம் எங்களோட தான் இருக்காங்க, எதுவும் கவலைப்படாதீங்க.
ஆனா கஞ்சா நிறைந்த மாநிலமா போயிடுச்சு.
உண்மைதானே நயினார் அண்ணன் சொன்னது உண்மைதானே? இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கூட கல்வி கூடங்கள்லயே கஞ்சா விற்கும் அளவுக்கு நிலைமை போயிருக்கும் பொழுது எப்படி கல்வியில் சிறந்த மாநிலம் நம்முடைய தமிழ் மாநிலம் எப்படி சொல்லாங்கன்னா, புள்ளி விவரத்தை பாருங்க, தென்னிந்தியாவுல கடைசியில் இருக்கும். லேர்னிங் இண்டிகேட்டர்ஸை பாருங்க, status of learning outcome CBSE publish பண்றாங்க ஒரு ஒரு ஆண்டும் கூட. அதில் பாதாளத்துல தமிழ்நாடு இருக்கு. கல்வி கூடங்கள்லயே கஞ்சாவை விற்கும் அளவுக்கு தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாங்க.
பாஜக விட்டு வெளியே வந்து வெளியே நீங்க தனியா நிக்க போறதா ஒரு பேச்சு இருக்குது அப்படின்னு சார்.
என்னை பார்த்து அப்படியாங்க தெரியுது. மாவட்ட தலைவர் இங்க இருக்கிறாரு, மூத்த தலைவர்கள் இங்க இருக்கிறாங்க, எல்லாத்தோட நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லாம் அன்போடு எங்களை இங்க வர வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். அன்பு கட்டுப்பட்டு திருக்கோஷ்டியூர்ல இருக்கிறோம். பார்த்தா அப்படியாங்கண்ணா தெரியுது உங்களுக்கு?
சார், மாநில தலைவரா பொறுப்பு வகித்த நீங்க வந்து 6 தொகுதி பொறுப்பாளரா எப்படி நீங்க பணி செய்வீங்க?
வரும் தேர்தலில் உங்களை வேட்பாளராக எதிர்பார்க்கலாமா?
அதிருப்தியில தான் நீங்க வந்து வெளியில போனதா பொதுமக்கள் சொல்றாங்க.
இல்ல, வேற எல்லா வேலையும் நம்ம செய்யறோம். இது அரசியல் அதிகமா பேச வேண்டாங்கன்னா கோவில் இருக்கும் இருந்து நீங்க காலையில இருந்து இருக்கிறனால நம்ம பதில் சொல்லிட்டு இருக்கோம்.
இந்தி வந்து விஷக்கிருமி, இந்தி வந்து விஷக்கிருமி, அதை வந்து பரவக்கூடாதுன்னு கடுமை சொல்றாப்ல.
இன்னொரு சந்தர்ப்பம் இருக்கும்போது நம்ம பேச வேண்டாம்.
இந்தி வந்து கையால் பிடிச்சாலே காங்கிரஸ் வந்து வெளில போச்சு, அதே மாதிரி பாஜக வெளில போச்சு சொல்லி சொல்றாங்க சார்.
கனிமொழி அக்காங்களா? கனிமொழி அக்காக்கு நான் ஒரு பதில் சொன்னேன் பாத்தீங்களான்னா, நல்ல ஒரு மன நோய் மருத்துவரை பார்க்கணும். ஏன்னா அக்கா மாத்தி மாத்தி பேசுறாங்க, காலைல ஒண்ணு பேசுறாங்க, மத்தியானம் ஒண்ணு பேசுறாங்க, டாஸ்மார்க் மூடுவாங்கிறாங்க, ஆட்சிக்கு வந்த பிறகு திறந்து வச்சிருக்கிறாங்க. அதனால கனிமொழி அக்கா வந்து இன்னைக்கு ரொம்ப வேலை போல அதிகமாயிருச்சு. அக்காக்கு நிறைய ஊர் ஊரா போய் திமுகவுடைய தேர்தல் பணிக்குழு வேலை செய்யறாங்க. அக்காவுக்கு வேலை போல அதிகமாயிருச்சு. அதனாலதான் அக்கா அப்படி பேசுறாங்க. நல்ல மருத்துவர் அக்கா பார்த்தாங்கன்னா அக்கா சரியாயிருவாங்க.
சார், மன்னிக்க.
Thank you Anna.
Modi வந்து முதல்ல தேசிய நதிகளை.
இணைப்போம் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்திருந்தாரு. ஆனா எந்த ஒரு ஆரம்ப கட்ட பணிகளும் நடக்கல.
அண்ணா இல்ல, எல்லாம் ஒரே நாள்ல நடக்காதுங்கண்ணா. 2014ல சில வாக்குறுதிகள் கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். 19ல கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை 24ல கொடுத்திருக்கோம், அது நிறைவேற்றிடுவோம். நாங்கள் உறுதியாக நம்புகின்றோம், நம்முடைய நாட்டுல நதிகள் எல்லாத்தையும் இணைக்கணும். தமிழகத்திற்கு அது பெரும் பெருமையாக இருக்கும். காரணம், நாம் நதிநீர் பற்றாக்குறையாக இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். நிச்சயமாக அது நடக்கும். அதற்கும் ஒரு காலம் வரணும். பட்ஜெட் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு லட்சம் கோடின்னு உங்களுக்கு தெரியுங்கன்னா. பொறுமையாக இருப்போம். படிப்படியாக ஒரு ஒரு வேலையா செஞ்சுக்கிட்டே வர்றாங்க. இன்னைக்கு தான் இன்லேண்ட் வாட்டர் வேஸ்ட்டை விஸ்தாரப்படுத்துறாங்க, நதிகளை சீரமைக்கிறாங்க. அடுத்து இணைக்கிறது தான் பொறுமையா.